அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், இன்னிசைகள் முழங்கட்டும், எல்லோர் வாழ்விலும் மகிழ்ச்சி நிலைக்கட்டும். அனைவருக்கும் உள்ளங்கனிந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எல்லோரும் நலமா இருக்கிறீர்களோ?
அனைவரும் நலமாக இருக்கின்றோம்.
உலகத்து உறவுகள் நலம் வேண்டி இன்று புதிய வருடம் புதிய நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இந்த 2026 இந்த புதிய வருடம் உங்களுக்கு அல்லது எங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு சிறிய அலசல்.
என்ன ராசி பலன் சொல்ல போறீங்க ஐயா?
ராசிபலன் தானே சமூக வலைத்தளத்தை கொட்டி கிடக்கு. அதே நெடுகால் திரும்ப திரும்ப சொல்லுவார்.
ஒவ்வொரு வருஷமும் சொல்லி சொல்லி மனுஷனை பைத்தியக்காரன் ஆக்குறீங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன ஓ,
அது அந்த அந்த வருஷம் அந்த பிறக்க போதுன்றோடனே எல்லாரும் அதுக்கு ஒரு ஆவலை, அதுக்கு ஒரு முதல் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அது ஏனென்று செய்யவில்லை, அது அது பழகி விட்டது என்று தான் சொல்ல வேணும். என்ன என்ன இது ஒரு வித்தியாசமான கோணத்தின் அணுகுமுறையில் யதார்த்தமான இது பதிவு. கேளுங்கள், நன்மை அடைவீர்கள் மக்களே. இந்த வருடம் 2025 எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் பெரிதாய் நடக்காது போனாலும் ஏனோ தானோ என்றுதான் சென்றது என்று எல்லாரும் நினைப்பீர்கள், பேசுவீர்கள். ஆனால் பிறக்க போகும் இந்த புதிய ஆண்டாவது எமக்கு நான் நினைத்தது போன்று அமையுமா என்ற எதிர்பார்ப்பில் ஆசையில் உந்துதலில் நாம் எல்லோரும் அதை பற்றியே இப்போது பேசுவோம். அதே இப்பொழுது பேசுபொருளாகவும் மாறிவிட்டது. அதுவும் வருடம் முடிவில். எது எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு வருடம் அது புதிதாய் பிறக்கும் போது அந்த வருடத்தில் எங்களுக்கு என்ன நன்மைகள் வரும் என்பதற்காகவே நாம் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். நன்மைகள், சந்தோஷங்கள், மன அமைதி, முன்னேற்றங்கள் என்பது இலகுவில் கிடைக்கும் விடயங்களா என்ன? மனிதனாக பிறந்த நாம் தான் அதற்கு முயற்சி செய்து கடின உழைப்பால் அவற்றை மெல்ல மெல்ல உருவாக்க வேண்டுமே தவிர புதிதாய் பிறக்கும் வருட பிறப்பில் பேக்கேஜில் இப்படியான இலவசங்கள் வராது மக்களே, அதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
அப்ப தை பிறந்தால் வழி பிறக்கும் எல்லாம் சொல்லினுமே, அப்ப அது இப்ப எத்தனை வருஷமா அது என்ன சும்மா ஒரு கதையா அல்லது உண்மையாவே வழி பிறக்கும் என்று கூறுகிறார்கள்?
அது தை மட்டுமில்லை, எல்லா நாளும் வழி பிறந்தாலும் வழி பிறக்கும். அது எங்கட முயற்சி வேணும். முயற்சி இல்லாமல் போத்து கொண்டு படுத்தால் ஒரு வழியும் பிறக்காது, எங்களுக்கு உள்ள வழியும் இல்லாது போயிடும். என்ன வருஷம் பிறந்தா வழி பிறக்கும்.
அப்ப வருஷம் பிறந்தா வழி பிறக்காமா?
ஆனா அதுக்குரிய வழிமுறைகளை நாங்க கடைபிடித்தால் வழி பிறக்கும். அதான் உண்மை. என்ன இந்த வருடம் 2026 ஆண்டை எண்கணித முறைப்படி கூட்டி பார்த்தால் அதன் கூட்டுத்தொகை ஒன்றாக இருக்கிறது. இந்த ஒன்று சூரியனின் ஆதிக்கத்தை குறிக்கும். இந்த சூரிய பெருமான் இந்த பூமிக்கு மிகவும் சமனாகவே பாகுபாடு இல்லாமலே அவை அந்த தனதுடைய சூரிய கரங்களால் இந்த உலகத்தை காப்பாற்றுகிறார் என்றும், இதனால் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வருடம் பல இயற்கை அனர்த்தங்கள், அரசியலில் பெரிய மாற்றங்கள், அதனால் நாடுகளுக்கு நாடு பிரச்சனைப்படுவதும் தவிர்க்க முடியாது என்றும் ஜோதிடங்கள் கூறுகிறது. பொருளாதாரம் மக்களிடம் மிகவும் ஒரு பிரச்சனையான சவாலான விடயமாக மாறும். எது எப்படி இருந்தாலும் இந்த உலக மக்களின் அமைதி, நாடுகளின் பொருளாதார முன்னேற்றங்கள் எல்லாம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கையிலும் ஜனாதிபதியாக இருக்கும் ரஷ்ய ஜனாதிபதியின் கைகளிலுமே தங்கி இருக்கிறது என்பதை யாரும் மறுக்கவோ அல்ல எதிர்த்து பேசவோ முடியாது. இதை நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உலக அரசியல் பரப்பில் இதுதான் உண்மையான விடயமும் கூட. இந்த வருடத்திலாவது எனக்கு நல்லது நடக்குமா, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்குமா என்று உங்களில் பல பேர் உங்கள் எண்ணங்களை அதை நோக்கி திசை திருப்பி இருப்பீர்கள். ஆனால் இந்த வருடமாவது உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்காதா என்று உங்களில் பலர் எதிர்பார்ப்பீர்கள், ஏங்குவீர்கள். ஆனால் நீங்கள் உங்களை, உங்கள் வாழ்க்கை முறையை நீங்கள் மாற்றாவிட்டால், சிந்திக்காது விட்டால் ஒன்றுமே இலவசமாக கிடைக்காது. இந்த நவக்கிரகங்கள் 12ம் உங்களுக்கு எப்பவுமே தீமைதான் செய்யும் என்று ஏன் நினைக்கிறீர்கள்? நன்மையும் செய்யலாம். நீங்கள் முயற்சி செய்தால் அது நடக்கும் மக்களே. எனவே நீங்கள் உங்கள் வார்த்தை பிரயோகங்களை மாற்றி பாருங்கள். பொறுமையாக பல விடயங்களை கையாண்டு பாருங்கள். புரிதலுடன் பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் வசப்படும் மக்களே. உங்களுக்கு எது தேவையோ அதை தேடி போங்கள். உங்கள் முயற்சியை 100% போட்டு முயற்சி செய்யுங்கள். அதை அடையும் மட்டும் முயற்சி செய்வீர்களாக இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் வசப்படும். எனவே முயற்சி செய்யுங்கள். கிடைக்கும் முதல் உங்கள் நீங்களே நம்ப வேண்டும். அதை விட்டுவிட்டு ஜோதிடம் ராசி பலனை நம்பினால் உங்கள் வாழ்க்கை எதுவித பிரயோசனமும் எப்பவுமே வராது மக்களே. வீண் பண விரயமே மிஞ்சும். இத்தனை வருடங்களாக ஏதாவது அப்படி இந்த கிரகங்களால் உங்களுக்கு நன்மை வந்ததா? நிச்சயமாக நடந்திருக்க சந்தர்ப்பமே இல்லை. உங்கள் கடினமான உழைப்பால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்ற உண்மையை நீங்கள் உணருங்கள். அதனால் தான் அந்த உழைப்பு உங்களை உயர்வை தரும். இந்த நவக்கிரகங்களின் மாற்றங்களினால் எனக்கு ஏதாவது நன்மைகள் வராதா என்று சோம்பேறித்தனமாக சிந்திக்கதை விட்டுவிட்டு யதார்த்தமாக இந்த கிரக மாற்றங்கள் ஏன் எனக்கு நன்மை செய்வதில்லையா என்று யோசித்து பாருங்கள். சில வேளைகளில் உங்களுக்கு நன்மையும் செய்யும். எனக்காக மற்றவர்கள் தான் மாற வேண்டும் என்று யோசிக்காதீர்கள். அந்த மாற்றத்தை என்னிலிருந்தே ஆரம்பிக்கவும் வேண்டும் என்ற முனைப்புடன் செயல்படுவீர்கள் என்றால் இந்த வாழ்க்கை வசப்படும் மக்களே. முயன்று பாருங்கள். இப்புதிய வருடத்திலாவது புதிய கோணத்தில் சிந்தியுங்கள், புதிய விடயங்களை செய்யுங்கள், வித்தியாசமாக சிந்தியுங்கள். நீங்கள் நினைப்பது நிச்சயம் நடக்கும். சில எல்லைகளை, சில வரையறைகளை நீங்களே உங்கள் மனதிற்குள் நிர்ணயிங்கள்.
அதன்படி நடந்து பாருங்கள். யாரிடம் எவ்வளவு பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். எங்கே அமைதியாக இருக்க வேண்டும், யார் யாரிடம் எப்படியான எல்லைகளை எங்கே போட வேண்டும் என்பதனை திட்டவட்டமாக உங்கள் மனங்களில் போடுங்கள். பின்பு அதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் வசப்படும். உங்களை நீங்களே நம்புங்கள். மற்றவர்கள் மேல் பெரிய நம்பிக்கையை எப்பவும் வைக்காதீர்கள். எனக்காக மற்றவர்கள்தான் மாற வேண்டும், அவர்கள்தான் அவர்களின் குணங்களை விட்டுவிட்டு எனக்காக எப்பவும் செயல்பட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். எப்பவும் மாற்றங்கள் உங்களிலிருந்தே ஆரம்பிக்க வேண்டும்.
வருஷம் பிறந்தா சகலதும் நடக்கும் என்று கூறுகிறோம், அப்படித்தான்?
அது எங்கட நடத்தையிலும் நாங்கள் சிந்திக்கிற விதத்திலையும் இருக்கு. அப்படி நடந்து பார்த்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையும் வசப்படும் மக்களே. இது ஒரு வித்தியாசமான முயற்சி, முயன்று பாருங்கள். இது பல ஆய்வுகள் செய்ததன் பின்புதான் இதை உங்களுக்காக நாங்கள் தருகிறோம். வெறும் ராசி பலன்களை சொல்லி உங்களை உசுப்பேத்தி விட நாங்கள் விரும்பவில்லை. சென்ற வருடம் சொன்னதையே சொல்லி 4 ராசிக்கு நல்லது, 4 ராசிக்கு கூடாது என்று சொல்றதை விட இப்படி முயன்று பாருங்கள், வெற்றி அடைவீர்கள். செய்ததையே திரும்ப திரும்ப செய்யாது, கொஞ்சம் வித்தியாசமாகவும் சரியாகவும் நேர்த்தியாகவும் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையும் வசம்படும். பிறக்கும் இப்புது வருடம் உங்கள் எல்லோருக்கும் நீங்கள் நினைத்ததை, எதிர்பார்த்ததை, விரும்பியதை அடைய எங்கள் பிரவுன் kuga media சார்பில் எங்கள் இதயம் நிறைந்த நன்றிகள். புது வருடம் உங்களுக்கு ஒரு புது பொலிவை, புது சந்தோஷத்தை, புது உற்சாகத்தை தரும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் தொடர்ந்து சந்திப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் யாரும் இருந்தால் இந்த புது வருடத்தில் உங்கள் அன்பை கொடுங்கள் எங்களுக்கு என்று கேட்டு மீண்டும் புது வருட வாழ்த்துக்கள் சொல்லி விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.